அழல் ஓம்பும் அப்பூதியார் திருநாவுக்கரசருக்கு விருந்து ஏற்பாடு செய்யும் போது மூத்த மகனான திருநாவுக்கரசு தோட்டத்தில் வாழை இலை அறியும் போது அரவு தீண்டி இறந்தான். பெற்ற மகனை செத்த மகனாகக் கண்டு பாயில் சுருட்டி ஓரம் வைத்து நாவுக்கரசருக்கு விருந்து பரிமாறினர். உண்மையை அறிந்த அப்பரடிகள் பாம்பு தீண்டி இறந்த மகனை பிழைப்பிக்க பாசுரங்கள் 1 முதல் 10 வரை பாடி உருகுகிறார். பாடி முடிந்ததும் செத்த மகன் உயிர்த்து எழுகிறார். பதிகம் பாடி புத்துயிர் தந்தார் நாவரசர். நாவரசரும் ஞான குழந்தையும் திருவீழிமிழலைக்கு சென்றனர். அங்கு வறட்சியால் வருந்திய மக்களுக்கு இறைவனிடம் காசு பெற்று உணவு தொண்டு செய்தனர். இறைவன் இருவருக்குமே படிக்காசு தந்தார். மதிப்பு உயர்ந்த காசு பெற்றார் நாவரசர். மதிப்பு குறைந்த காசு பெற்ற ஞான குழந்தை இறைவனிடம் காரணம் கேட்டது. பாடும் தொண்டில் இருவரும் ஒன்றுதான். ஆனால் உழவாரத் தொண்டினை செய்யும் அப்பர் மிக்கு உயர்ந்தவர், எனவே மதிப்புயர்ந்த காசு பெற்றார் என்றார். இதனால் சம்பந்த பெருமான் நாவுக்கரசரின் தொண்டின் சிறப்பை உணர்ந்தார். திருமறைக்காட்டிலே பல நாள் மூடப்பட்டு கிடந்த திருவாயிற் கதவை திருநாவுக்கரசர் பாடி திறக்கின்றார். காவிரியை கடந்து வாகீசர் திருப்பைஞ்சீலி நடந்து சென்றார். அங்கு பசியால் தாகத்தால் பெரிதும் வருந்தினார். அந்தணர் வடிவில் இறைவன் வந்து பொதிசோறும் இளநீரும் பருகத்தந்து நாவரசரின் பசியை ஆற்றினார். திருக்காலத்தியை தரிசித்தபடி காசி முதலிய வடநாட்டு தலங்களைக் கண்டு கனிந்து பாடி இமயச்சாரலில் உள்ள திருக்கைலையை நோக்கி நடந்தார். ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டு அல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்ற மன உறுதியுடன் தள்ளாத முதுமை பருவத்திலும் அங்கமெல்லாம் தேய நடந்தார். திருக்கைலாய காட்சியை திருவையாற்றிலே காட்டுவதாக கூறினார் இறைவன். கைலாய காட்சியை ஐயாற்றில் கண்டு காந்தார பண்ணில் கண்டேன் கண்டேன் என கனிந்துருகி கண்டதை பாடுகின்றார்.
மாதர்பிறை கண்ணியானை, மாதர்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி, மாதர்பிறை கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி, மாதர்பிறை கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி, மாதர்ப்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்து போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது யாதும் சுவடு டாமல் ஐயார் அடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் காதல் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஆ ஆ.